உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ஐஸ் கியூப் வச்சு ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து பண்றது வந்து ரொம்ப பாப்புலரா வந்துருச்சு. ஸோ அது உண்மையாவே அப்படி யூஸ் பண்றதுனால பெனிஃபிட் இருக்கா மேம்?
ஆனா அதுக்கப்புறம் சில ஹெர்ப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தணும். அதாவது ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய பேசிக்கா பார்த்தோம்னா மஞ்சள். ரொம்ப பிம்பிள்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து கருஞ்சீரக தைலம் நிறைய பேர் முல்தானி மட்டி யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ண வேண்டாம். ட்ரை ஸ்கின்னா இருக்கு அப்படின்னு சொன்னா பப்பாயா, டொமேட்டோ ஜூஸ் இதுல கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா ஃபேஸை வந்து
இந்த ரைஸ் வாட்டர் அப்படிங்கிறது உண்மையாவே பயங்கரமான எஃபெக்டிவான ஒரு விஷயம்.
அரிசி கழுவிய தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சி ரெண்டுமே நம்ம சித்த மருத்துவத்துல முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். சாதம் வடித்த கஞ்சியில தான் ஷேக்காய் பொடியெல்லாம் கலந்து ஹேருக்கு அப்ளை பண்ணி குளிப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் இப்போ. ஸோ அவ்வளவு சத்துக்கள் அதுல இருக்குது.
இந்த ஒரு விஷயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்களும் ஹீரோயின் மாதிரி ஸ்கின் கொண்டு வரலாம் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
குப்பை மேனி பவுடரோ இல்ல துளசி பவுடரோ நம்ம யூஸ் பண்ணி ஒரு சோப்பா கொண்டு வரும்போது ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப பஞ்சமூல கல்ப குளியல் பொடி வாரம் ஒரு முறை இது பசும்பால்ல கலந்து உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணிட்டு குளிக்கும் பொழுது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியா டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் dr nithya அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த வெயில் காலங்கள்ல வந்து இந்த ஐஸ் கியூப் வச்சு ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து பண்றது வந்து ரொம்ப பாப்புலரா வந்துருச்சு. ஸோ அது உண்மையாவே அப்படி யூஸ் பண்றதுனால பெனிஃபிட் இருக்கா மேம்?
ஐஸ் கியூப் யூஸ் பண்ணலாம். ஸோ என்னன்னா அதுக்கப்புறம் சில ஹெர்ப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தணும். அதாவது ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய பேசிக்காக பார்த்தோம்னா மஞ்சள்.
ஓகே.
ஸோ நம்ம ஐஸ் கியூப்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும், நமக்கு ரொம்ப டஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நல்லா காட்டன் கிளாத் வச்சு வைப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக் நம்ம நேச்சுரலாக என்ன வச்சிருக்கோமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக இதுக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப பிம்பிள்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கருஞ்சீரக தைலம் ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்கும்.
ஓகே.
டேண்ட்ரஃப் இருந்தாலும் நம்ம கருஞ்சீரக தைலம் பயன்படுத்தலாம். ஃபேஸில் வந்து ரொம்ப பிம்பிள்ஸ் வருது அதை சரி பண்ணோம்னாலும் கருஞ்சீரக தைலம் வந்து ஒரு காட்டனில் டிப் பண்ணி அந்த இடத்துல மட்டும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ திரும்ப ஒரு 1 வீக் 10 டேஸ் இந்த தைலம் யூஸ் பண்ணும்போது திரும்ப நமக்கு வந்து புதுசாக எதுவும் ஆக்னிஸ் வராது. ஸோ முகப்பருக்கள் புதிதாக வராது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்கள வந்து கருஞ்சீரகம் தைலம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ ஓவராலா மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க, இல்ல ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க, காம்பினேஷன் ஸ்கின் இருக்கிறவங்க, யார் யாருக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து யூஸ் பண்றது பர்ஃபெக்டா சூட் ஆகும்?
இப்போ ட்ரை ஸ்கின் இருக்குன்னா சம்மர்ல அவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறவங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
திடீர்னு வந்து பார்த்தோம்னா ட்ரை ஆகுது, பேசும்போது வாயை கூட எனக்கு ஜா ஓப்பன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா ஃபேஸ்ல நல்ல பிளாக் கலர்ல ஒரு பிக்மெண்டேஷன் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அங்கங்க திட்டுக்கள் மாதிரி தெரியும், நமக்கே நல்லா தெரியும். நல்ல ஸ்கின்னோட அவுட்டர் மோஸ்ட் லேயர்ல ஏதோ ஒரு லேசா ஒரு இது மாதிரி ஒரு கோட்டிங் தெரியும், மைல்டா ஒரு பிளாக் கலர் கோட்டிங் வந்துச்சு, நம்மளோட ஸ்கின் வந்து இதுக்கு கீழே இருக்கு, ஒரிஜினல் கலர் இதுக்கு கீழே இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த கண்டிஷன் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நிறைய ஃபேஸ் பேக் போட்டு போட்டு இன்னும் ட்ரை ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம போடுற யூஸ் பண்ணுற ஹெர்ப்ஸுமே கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். ஸோ அப்போ ஃபேஸ் பேக்கே கொஞ்சம் ஆயில் பேஸ்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரம் நமக்கு வந்து க்யூர் ஆகும், டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம யூஸ் பண்ணுறதுல மெயினாக இந்த ஆலோவேரா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதனோட வந்து பார்த்தோம்னா கொஞ்சமாக நம்ம கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் முல்தானி மட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ட்ரை ஸ்கின் இருக்கவங்க யூஸ் பண்ண வேண்டாம், கூடாது, இன்னும் ட்ரை ஆகிடும்.
ஓகே. யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி கண்டென்ட்டோ ஹெர்ப்ஸோ வந்து நம்ம யூஸ் பண்ணாதான் அது கரெக்டாக நமக்கு மெயின்டைன் ஆகும்னு சொல்லலாம். ஸோ ட்ரை ஸ்கின் வந்து ஈஸியாக நமக்கு நார்மலாக வர்றதுக்கு, ரொம்ப ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி நம்ம பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ இதுக்கு பேசிக்காக பார்த்தோம்னா ஆலோவேராவோட கொஞ்சமாக நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிட்டு ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரூட் Facial ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவங்களுக்கு.
Okay. Okay.
ஸோ Try ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பப்பாயா இல்லைன்னா பனானா, ஸோ இது எல்லாமே எடுத்துக்கலாம்.
Okay.
டொமேட்டோ ஜூஸ் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஃபேஸை வந்து லைட்டாக மசாஜ், ஜென்டலாக மசாஜ் பண்ணிட்டு வரும்போது ஒரு வீக்லி 3 டேஸ் இப்படி ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ 10 டேஸில் நம்மளுடைய நார்மல் கலர் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்.
Okay.
சோப் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி சோப் யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்கு பேசிக்காக சில குளியல் பொடி நம்ம சொன்ன மாதிரி நலங்கு பொடி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆவாரம் பூ பொடி இருக்குது, குளியல் பொடி.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் நமக்கு மாய்ஸ்சர் மெயின்டைன் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இதை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ்.
Okay ma'am. இப்ப இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த நிறைய ப்ராடக்ட், கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் நம்ம பார்க்கும்போது ரைஸ் வாட்டர் அப்படிங்கிறது வந்து ஃபேஸ் வாஷ்க்காகட்டும், ஃபேஸ் டோனருக்காகட்டும், க்ரீம் பேஸ்க்காகட்டும், இது எல்லாத்துலயுமே இந்த ரைஸ் வாட்டர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ரைஸ் வாட்டர் அப்படிங்கிறது உண்மையாவே பயங்கரமான எஃபெக்டிவான ஒரு விஷயம் தானா?
நிச்சயமா இந்த அரிசி தண்ணீர், அரிசி கழுவிய தண்ணீர், இன்னொன்று அரிசி சாதம் வடித்த கஞ்சி, ரெண்டுமே நம்ம சித்த மருத்துவத்துல முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ம்.
நிறைய மருந்துகள் பெண்களுக்கு வந்து ஹேரா இருக்கட்டும், தலைமுடி பிரச்சனையும் சருமம் சார்ந்த நோய்கள், இன்னைக்கு எக்ஸிமா, சொரியாசிஸ் இருக்கு, அதற்குமே நம்ம என்ன பண்ண அரிசி கழுவிய தண்ணீர்ல இந்த பொடியை பயன்படுத்துங்கன்னு தான் கொடுப்பாங்களே.
ம்.
ஸோ பெரும் மருந்துகள்லாம் நிறைய இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம பேசிக்கான மெடிசன்ஸ் சொல்றோம், பட் இதை தாண்டி இன்னும் நிறைய வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான எஃபெக்டிவான மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மெடிசன்ஸை யூஸ் பண்ணும்பொழுது நம்ம இப்படிதான் அரிசி கழுவிய தண்ணியில யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
இப்போ குழந்தைங்களுக்குலாம் நிறைய பேருக்கு எக்ஸிமா ஸ்கின் ப்ராப்ளம் வருதுன்னா இந்த தண்ணியில வந்து கலந்து நல்ல உடல் முழுவதும் அப்ளை பண்ணிட்டு அப்புறம் குளிக்க வைங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
உண்மையிலேயே அந்த ரைஸ் வாட்டர்ல அவ்வளவு சத்துக்கள் இருக்கு.
ஓகே.
ஸோ நம்ம வந்து ஹேர் க்ரோத் இல்லை, முன்னாடியெல்லாம் இந்த அரிசி சாதம் வடித்த கஞ்சியில தான் ஷேக்காய் பொடியெல்லாம் கலந்து ஹேருக்கு அப்ளை பண்ணி குளிப்பாங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் இப்போ. ஸோ அவ்வளவு சத்துக்கள் அதுல இருக்கு. பயோட்டின் எங்கெங்கோ தேடிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ ரைஸ் வாட்டர்லயே அவ்வளவும் இருக்கு. ஸோ அப்போ வந்து டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கு, தலைமுடி வந்து நேச்சுரலாக இருக்கிறதுக்கு நமக்கு ரைஸ் வாட்டர் யூஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ ஃபேஸில் வந்து நம்ம அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ ரைஸ் வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஃபேஸ்க்கு ஜென்டிலாக மசாஜ் கொடுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு கருவளையம் இருக்கும்.
ம்.
ஸோ அதற்கெல்லாமே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா கஸ்தூரி மஞ்சளை ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸில் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தாலும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம். ஓகே. இந்த பெரும்பாலும் அந்த ஒரு பர்டிகுலர் ஏஜ், அந்த ஏஜ் குரூப்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிம்பிள்ஸ் வந்துட்டாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ பிம்பிள் வந்துருச்சே, அது எப்படி போக வைக்கிறது. ஒரு சிலருக்கு அது இருக்கிறது அந்த கிள்ளி விடுவாங்க, கிள்ளி விட்டா திரும்ப திரும்ப பிம்பிள்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னு. அது அது போனதுக்கு அப்புறமும் கஷ்டமா இருக்கும், அது ஒரு பேட்சா வந்து அப்படியே இருக்கும். இந்த பிம்பிள்ஸ் வந்த உடனே ஒருத்தர் என்ன பண்ணணும், இல்ல வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடணும்?
பேசிக்காக பிம்பிள்ஸ் வருதுன்னா ரீசன் நமக்கே தெரியும். டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு, யங் அடல்ட்ஸ்க்கு வருது.
ம்.
ஸோ நம்ம பாடியில் ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரலாம்.
ம்.
டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தால் வரலாம். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தால் பிம்பிள்ஸ் வரும். டேண்ட்ரஃப் இருந்தாலும் நமக்கு பிம்பிள்ஸ் வருது.
ம்.
ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் வரும். ரொம்ப டஸ்ட்ல நம்ம இருக்கிறோம். ஸோ ஃபேஸ் வந்து ரொம்ப டஸ்ட்ல எக்ஸ்போஸ் ஆகுது.
ஓகே.
ஸோ பாடி ஹீட் அதிகமாகுது, இந்த கண்டிஷன்லையும் வருது. ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்றோம்னா ஃபேஸ்க்கு மட்டுமே ஏதாவது ஒரு க்ரீம் யூஸ் பண்றது, ஃபேஸ் பேக் போடுறது.
ம்.
அப்போ இன்டர்னலாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம கிளியர் பண்ணால் மட்டும்தான் ஃபேஸ்க்கு வந்து நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ பேசிக்காக பிளட் பியூரிஃபையர் எடுக்கிறது ரொம்ப important. So out side food நிறைய சாப்பிடுவோம், நான்வெஜ் ஒரு சிலர் நிறைய சாப்பிடுவாங்க, ரொம்ப புளிப்பான உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற ஃபுட்ஸு.
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து பிம்பிள்ஸ் நிறைய கொடுக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஏஜில்.
ம்.
ஸோ அதற்கான வழிமுறைகள் என்னென்னா நேச்சுரலான ஃபுட் வந்து நம்ம சாப்பிடணும். ஸோ அவுட் சைட் ஃபுட் ரொம்ப சாப்பிடாம, ஸோ ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ் நம்ம எடுக்க எடுக்க ஃபேஸ்க்கு வந்து நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அடுத்தடுத்து நமக்கு வந்து பிம்பிள்ஸ் வராமல் இருக்கும்.
ஸோ ஒன்ஸ் அந்த பிம்பிள்ஸ் வந்து நம்ம கை வச்சு கிள்றோம்னா அது இன்ஃபெக்ஷன் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி செய்யாமல் ஈஸியாக நம்ம வந்து கிளியர் ஆகிறதுக்கு இந்த சித்தால நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா அந்த மஞ்சஸ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கு. இதனோட பவுடர், நன்னாரி பவுடர் யூஸ் பண்ணலாம். இதனோட குப்பைமேனி இலை பொடி. ஸோ இது மூணுமே ஃபேஸ் பேக்காக போடும்போது இது எல்லாமே என்ன பண்ணோம், ஃபேஸில் வந்து திரும்ப திரும்ப நமக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, அதனால நமக்கு பிம்பிள்ஸ் வருதுன்னா ஸோ டெய்லி ரெகுலராக இது வந்து ஃபேஸ் பேக்காக போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து பிம்பிள்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதை தாண்டி கான்ஸ்டிபேஷன் வந்து அதை கிளியர் பண்ணணும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்குமா, ஸோ இது எல்லாமே நம்ம கிளியர் பண்ண கிளியர் பண்ண ஃபேஸும் நமக்கு வந்து ரொம்ப கிளியராக ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா. இப்போ இந்த நிறைய பேர் வந்து இந்த கொரியன் ஸ்கின் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அது மீது மோகம்தான் அதிகமாக இருக்கு. கொரியன் கிளாஸ் ஸ்கின், ஹீரோயின் மாதிரி நம்மளோட ஃபேஸும் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும், எந்த வித ஃபேஸ் ப்ராப்ளம்ஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த ஒரு விஷயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்களும் ஹீரோயின் மாதிரி ஸ்கின் கொண்டு வரலாம் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இப்போ பேசிக்காக என்னன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஸ்கின் வந்து ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். ஸோ நம்ம கொண்டு வரலாம்னா ஆர்டிஃபிஷியலாக நம்ம பார்க்குற விஷயங்கள் தான் நம்ம அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறோம். பட் இதை தாண்டி இயற்கையா ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஸ்கின் டோன் இருக்கும். ஸோ அந்த ஸ்கின் டோன் எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு சிலர் நல்லாவே ஃபேராக பிரைட்டாக இருப்பாங்க, சிலர் வந்து ஒரு மாதிரி டஸ்கி ஸ்கின் கலர்ல நேச்சுரலாகவே அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அது ஓகே. பட் இதுல இருந்து நம்ம எப்படி க்ளோவா இருக்கிறது, விரிங்கிள்ஸ் வராம இருக்கணும், கருவளையம் இல்லாம இருக்கணும், சின்ன சின்ன பிளாக் ஸ்பாட்ஸ் இல்லாம இருக்கணும். நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வந்து சித்தால இருக்கு. ஸோ அதை பத்தியுமே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு பேசிக்காக ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்கணும், ஒரு க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா ஸோ தண்ணீர் ரொம்ப முக்கியம், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து புளிப்பாக சாப்பிட்றோம், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துக்கிறோம், ஸோ இது எல்லாமே டாக்ஸின்ஸாக மாறும்பொழுது நம்ம முகத்துல தான் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. முகத்துல மட்டும் இல்லை, நம்ம ஹோல் பாடியிலுமே இருக்கக்கூடிய ஸ்கின்ல வந்து நிறைய ட்ரைனஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு அங்கங்கே பேச்சஸ் இருக்குன்னா டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ முகம் வந்து பொலிவாக இருக்கணும்னா நம்ம பாடியில இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கழிவுகள் வந்து முதல்ல வெளியேறணும். அதற்கேற்ற மாதிரியாக தான் நம்ம வந்து இப்போ மார்னிங்ல ஒரு டீ குடிக்கிறனாலும் ரொம்ப பேசிக்காக ஒரு டீ குடிச்சோமோ இது வந்து குடிச்சா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும் அப்படின்னா இந்த டீ வந்து நம்ம குடிக்கலாம். இதுல பேசிக்கா பார்த்தோம்னா ஆவாரம் பூ, ரோஜா இதழ்கள், இதை வந்து ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இதனோட கொஞ்சமா லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டைன்னு சொல்றது நம்ம உடல்ல லகு அங்கப்பட்டை அப்படின்னு சொல்றதுதான். உடலை வந்து லகுவாக மாற்றும். ஸோ அப்போ நமக்கு உடல்ல அதிகமா ஃபேட் டெபாசிட்டா இருக்குன்னா அதை கிளியர் பண்றதுக்கு லவங்கப்பட்டை சேர்த்துக்கலாம். ஸோ இது மூணுமே போதுமானது. இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம டீ பவுடர் மாதிரியும் ரெடி பண்ணிட்டு டெய்லி காலையில நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ ஜென்ரலா காஃபி டீ குடிக்கிறது நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இதை மாத்தணும்னா இந்த மாதிரி ஹெர்பல் டீ வந்து குடிக்கலாம். இதுலயுமே நிறைய மூலிகைகளும் சேர்த்து குடிக்கலாம். துளசி விதைகள் சேர்த்துக்கலாம், தனியா விதைகள் சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி ஹெர்ப்ஸை ஆட் பண்ணி நம்ம டீயா காலையிலே குடிக்கும்போது டாக்ஸின்ஸ் வந்து பாடியிலேருந்து நல்லா ரிமூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நம்ம முகமும் வந்து க்ளோவா, சருமம் வந்து பொலிவா இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா மேம். இப்போ இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வீட்டில் வந்து அம்மா வந்து கடலை மாவு இல்லை அரிசி மாவு, பைந்த மாவு, இந்த நலங்கு மாவு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபி பவுடர் ஸ்க்ரப்பு, உருளைக்கிழங்கு ஸ்க்ரப்பு, ஸோ இப்படிலாம் வந்து வித்தியாசமான விஷயங்கள்லாம் வந்து புதுசாக இப்போ வருது. இது எல்லாமே உண்மையாவே ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்குமா, நல்ல விஷயங்களை செய்யுமா?
உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணலாம். ஸோ உருளைக்கிழங்கு சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதை வந்து இப்போ நீங்க நலங்கு மாவு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ நலங்கு மாவுல நம்ம என்னென்ன சேர்க்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் நான் சொல்றேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது அதுல வந்து நல்லாவே நமக்கு வந்து டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். ஸோ இந்த காஃபி பொடியெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அதுவுமே நமக்கு வந்து ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி ஆகுறதும் சொல்றாங்க. காஃபி பொடி போட்டு எனக்கு தடிப்பு தடிப்பா ஆயிடுச்சு, அந்த தடிப்பு அப்படி பிளாக் ஆயிடுச்சுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரிஜினலா நம்ம எது யூஸ் பண்ணாலும் ஓகே, காஃபி பொடி போடலாம். பட் ஒரிஜினலா இருக்கும்போது நமக்கு ஸ்கின்னுக்கு எதுவும் ஆகாது. ஸோ இன்னொரு விஷயம், இந்த நலங்கு மாவு அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து இது எல்லா ஸ்கின்னுக்குமே, இப்போ நான் சொல்ற இந்த காம்பினேஷன் வந்து ஆயிலி ஸ்கின்னா இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னா இருந்தாலும் சரி, இந்த காம்பினேஷன்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ சம்மர் டைம் மூலிகையெல்லாம் நல்லா காய வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுல பேசிக்கா வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பச்சை பயிறு தான் ஃபர்ஸ்ட் எடுப்போம். ஸோ அந்த பச்சை பயிறு வந்து எடுத்துக்கணும். இதுல வந்து பார்த்தோம்னா ஆவாரம்பூ ரொம்ப முக்கியம். ரோஜா இதழ்கள் இதுல சேர்க்கணும். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், கார்போக அரிசி சேர்க்கணும், கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கணும், வெட்டி வேர், விலாமிச்சி வேர் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கோரை கிழங்கு, பூலாங்கிழங்கு. ஸோ இதுதான் வந்து பேசிக். ஸோ இதை வந்து நல்லா வெயில்ல உலர்த்திட்டு, இப்போ பச்சை பயிறு வந்து 1 கிலோ எடுக்கிறோம்னா இப்போ மற்றது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு ½ kg. So இந்த ரேஷியோல எடுத்து நம்ம நல்லா ஃபைன் வெயில நல்லா உலர்த்தி ஃபைன் பவுடரை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முகத்துல வந்து இது ஃபேஸ் பேக்காக கூட டெய்லி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மெனோபாஸ் டைம்லாம் பெண்களுக்கு முகமே ஒரு மாதிரி பொலிவு இல்லாத மாதிரி ஆயிடும், டல்லா, உடனே டல்லான மாதிரி, நிறைய மெலஸ்மா வர்றது, மங்கு வரும், முகத்துல மங்கு வர்றது, சின்ன சின்னதா வந்து பார்த்தோம்னா மரு வரும், வாட்ஸ் வர பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை எல்லாமே கிளியர் பண்ணோம்னா ஒரு கிளியர் ஸ்கின்னுக்கு நமக்கு இந்த நலங்கு மாவு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ இன்டேக்கா எடுத்துக்கிறோம், இல்ல ஃபேஸ்ல அப்ளை பண்றோம்னா அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுலயே இப்ப நிறைய விஷயங்கள் சோப்பா வந்து கொண்டு வந்துட்டாங்க. நலங்கு மாவு சோப்பு, ரோஸ்மெரி ஆயில் சோப்பு அப்படின்னு சொல்லி கோட் மில்க் சோப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள். இதை சோப்பா நம்ம யூஸ் பண்ணும்போது ஏன்னா நம்ம குளிக்கிறோம், வாஷ் பண்றோம், அது போயிடும். ஸோ அது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து உள்ள போகுமா, அது வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குழப்பமா தான் இருக்கு. அது உண்மையாவே அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா?
யூஸ் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் ஹேண்ட்மேட் சோப் யூஸ் பண்றோம். ஸோ ஒரிஜினலாக நம்ம வந்து அதில் கிளிசரின் ஆட் பண்றாங்க, கோட் மில்க்லாம் ஆட் பண்றோம், இல்லை அதில் வந்து இந்த ஹெர்ப்ஸ் ஆட் பண்றோம்னா அது தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ இருக்க நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கிற டைம்ல ஸோ இந்த பவுடர் எடுத்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்றது முடியலன்னா இது நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட்னும் போது அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதுலையுமே வந்து நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். பட் கோகனட் ஆயில் நிறைய சோப்லலாம் இப்போ இந்த கோகனட் ஆயில்லாம் மிக்ஸ் பண்ணி செய்யும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க வீட்லயே இப்படி ஒரு சோப் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு டிப்ஸ் எங்களுக்காக ஏதாவது கொடுக்க முடியும்?
சோப் அப்படின்னு சொல்லும்பொழுது பேசிக்காக சோப் பேஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. என்ன சோப் நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, இதுல மெயினா கொஞ்சம் வந்து நம்ம அந்த ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி அந்த சாறு மட்டும் எடுத்துக்கலாம். ரோஸ் எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணாம இருக்கும்போது அந்த சாறு எடுத்து நம்ம யூஸ் பண்ணா இதுக்கு ஸ்கின்னுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
இதுல வந்து பேசிக்கா குப்பை மேனி பவுடரோ இல்ல துளசி பவுடரோ நம்ம யூஸ் பண்ணி ஒரு சோப்பா கொண்டு வரும்போது ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு, ஸோ இந்த அதிகமாக ஸ்வெட் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி குப்பை மேனியும் இல்லை நம்ம வந்து இந்த அம்மான் பச்சரிசி கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவுடர்ல இருக்கும். ஸோ இதுல கொஞ்சம் வந்து ஆரஞ்சு பீல்ஸ், அதோட ஆரஞ்சு தோல்கள் வந்து ஃபைன் பவுடரா இருக்கு.
ஓகே.
ஸோ அதை ஆட் பண்ணி நம்ம மேக் பண்ணிக்கலாம்.
Okay ma'am. இப்ப நிறைய பேர் வந்து நான் சோப்பு யூஸ் பண்ணவே மாட்டேன், நான் வந்து இந்த கடலை மாவு இல்ல பாசிப்பயிறு மாவு தான் வந்து அதிகமா போட்டு ஸ்க்ரப்பு மாதிரி நீ யூஸ் பண்ணி பாத் பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு எது ரொம்ப பெஸ்டான ஒரு டிப்?
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படியே பவுடரே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சோப் கம்பேர் பண்ணும்போது இதுல பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம், அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம குளிச்சோம்னா ஸ்கின் ட்ரை ஆகாம இருக்கும்.
ம்.
ஸோ இதுலயே வந்து பார்த்தோம்னா சித்தால வந்து பார்த்தோம்னா பஞ்சமூல கல்ப குளியல் பொடின்னு இருக்கு.
ஓகே.
ஸோ 5 வகையான மூலிகைகள் சேர்ந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்றதுக்கு.
ஓகே. ம்.
ஸோ ரொம்ப வந்து நமக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கு, ரொம்ப அரிப்பு தொற்று இருக்கு, எக்ஸிமா ப்ராப்ளம் இருக்கு. ஸோ சருமம் சார்ந்த பிரச்சனைகள் பேசிக்காக நம்ம நலங்குமாவோ இல்லை குளியல் பொடியோ நம்ம சொல்றோம். ஸோ அதிகமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த பஞ்சமூல கல்ப குளியல் பொடி இருக்கு. இதை குளிக்கிறதுக்குனே ஒரு ப்ராசஸ் வந்து siddhargal சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
பசும் பால்ல இந்த பொடியை கலந்து தலையில இருந்து கால் வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15-20 நிமிடம் கழிச்சு தான் நம்ம குளிக்கணும்.
ஓகே.
ஸோ அப்படி குளிக்கும்போது நல்லாவே நமக்கு ரொம்ப வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னா இதுதான் நம்ம கொடுக்கறது.
ஸோ இதுல பேசிக்கா பார்த்தோம்னா வேப்பம் விதைகள் இருக்கும்.
ஓகே.
ஸோ வேப்பம் விதைகள் அவ்வளவு கசப்பு நமக்கே தெரியும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்போ பாடியில எந்த வகையான நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் மைக்ரோப்ஸ் இருந்தாலும் இதுலயே போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் வெள்ளை மிளகு இதுல வந்து யூஸ் பண்ணுவாங்க, கடுக்காய் தோல் யூஸ் பண்ணுவாங்க, நெல்லிக்காய் யூஸ் பண்ணுவாங்க, கஸ்தூரி மஞ்சள்.
ஓகே. ம்.
ஸோ இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் இந்த பஞ்சமூல கல்ப குளியல் பொடி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இது வந்து siddhargal சொன்ன காயகற்ப முறை.
ஓகே. ம்.
ஸோ இப்போ வாரம் ஒரு முறை இது பசும்பாலில் கலந்து உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணிட்டு குளிக்கும் பொழுது வெயில் காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம்.
Okay ma'am. So எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம இன்டேக்கா எடுத்துக்கும் போது வந்து அதனுடைய பெனிஃபிட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்போ எந்தெந்த விஷயங்களை நம்ம இன்டேக்கா எடுத்துக்கும் போது நம்மளுடைய சரும பிரச்சனைகளை நீங்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணிக்கணும்?
முதல்ல எது அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஸோ அது முக்கியம் இல்லையா?
ஓகே.
ஸோ எது அவாய்ட் பண்ணோம்னா ரொம்ப ஆயிலி டயட்.
ம்.
ஸோ நம்ம வீட்லயே கூட பார்த்தோம்னா ஒரு வாட்டி யூஸ் பண்ண ஆயில திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இல்லை அவுட் சைடில் போகிறோம், ஒரு பசிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றோம்னா அது எந்த மாதிரி ஆயில் அப்போ அந்த டைம்ல நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டோம்.
ம்.
ஸோ அப்போ அதனால அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ம்.
ரொம்ப புளிப்பாக சாப்பிட்றது, புளி சேர்த்து சாப்பிட்ற, ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு யூஸ் பண்ணுற உணவுகள், ஸோ இதையெல்லாமே டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கும். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம்னா டேரெக்டாக ஒரு பழமோ பழச்சாரோ நம்ம குடிச்சிடலாம். பட் ரொம்ப நாளாக ப்ரிசர்வ் பண்ணி இந்த பாக்கெட்ல இல்லை டின்லேயே வரக்கூடிய பழசாறுகளை நம்ம குடிக்கிறோன்னும் போது நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து சருமத்திற்கு பாதிப்பை தரக்கூடியதான்.
ஓகே.
இன்னைக்கு நிறைய பேருக்கு சரும நோய்கள், ஸ்கின் கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கு இது ஒரு ரீசன் சொல்லலாம்.
ம்.
ரொம்ப நாளாக ப்ரிசர்வ் பண்ண ஃபுட்ஸை வந்து நம்ம சாப்பிட்றது. ஸோ அதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
இரவு உறக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ தூங்காமல் ரொம்ப நேரம் முழிச்சிக்கிட்டு இருந்து லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திரிக்கிற ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கு.
ம். கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் சருமத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நம்ம எந்த இதெல்லாம் சாப்பிடணும், ஸோ அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி இதெல்லாம் சாப்பிட்டா என் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னோம்னா கீரை வகைகள் ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இது கீரைன்னொடனே அப்பா கீரையா எனக்கு இது இறங்காதேன்னு தான் இப்போ நிறைய பேருக்கு மைண்ட் வைஸ் இருக்கும்.
<laughs> கண்டிப்பா.
பட் இதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ கீரை நீங்க சாப்பிடணும் ஜூஸ் மாதிரி அடிச்சு குடிச்சிடலாம். ஸோ அருகம்புல் சாறு நம்ம வந்து குடிக்கலாம்.
ஓகே. ம்.
இல்லைன்னா இது வந்து கஷாயம் மாதிரியும் இப்போ கிடைக்குது.
ஓகே.
ஸோ அருகன் கிழங்கு குடிநீர் அப்படின்னு சித்த மருத்துவத்துல ஒரு மெடிசன் இருக்கு. ஸோ இந்த அருகன் கிழங்கு குடிநீரை வாரம் 2-3 நாளாவது காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாம்.
ஓகே.
ஸோ அப்படி குடிக்கும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது.
ம்.
அது ரொம்ப நான்வெஜ் நிறைய சாப்பிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடலாம், பட் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நார்மலாக சாப்பிடும்போது ரொம்ப மசாலா ஐட்டம்ஸ்லாம் இல்லாமல் நார்மல் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாலே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம்.
Okay ma'am.